பார்த்தேன் தம்பி, நானும் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து இந்த விஷயத்த பார்த்தேன். ரொம்ப ஒரு கேவலமாக கீழ்த்தரமாக திமுக வந்து எப்படியெல்லாம் நடந்து கொண்டது அந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியை வந்து குறை சொல்லும் கனிமொழி அவர்கள் வந்து அந்த காணொலியை பார்த்தாங்களான்னு தெரியல. அது வந்து குன்னூரில் நடந்த ஒரு நிகழ்வு. இந்திக்கு எதிர்ப்பாக வந்து ஒரு நிகழ்வு நடக்குது. அதில் வந்து உறுதிமொழி எடுக்கிறாங்க. அந்த உறுதிமொழியில் வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் கலந்து நின்றுட்டு இருக்காங்க. அதில் ஒரு பொறுப்பாளர் வந்து பெண் பொறுப்பாளருடைய கையிலேருந்து வளையலை வந்து உருவுறாரு. அப்படியே உருவுறது நல்லா தெரியுது. அதை இந்த பக்கத்தில் நிற்க நின்றுட்டு ஒருத்தர் வந்து கண்ணை காமிக்கிறாரு, அப்படி பண்ணாதீங்க பண்ணாதீங்க பதிவாகுது அப்படின்றத காமிக்கிறாரு. அதுவும் அந்த காணொலியில் பதிவாகுது. அப்படி ஆயிட்டு இருக்கும் போது இவரை நல்லா உருவுறது தெரியுது. தெரிகிற பட்சத்தில் நல்லா வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருச்சு, திமுக காரங்க திருட்டு பயலுங்கன்றது நல்லா தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அப்படி இருந்தும் இவர் வந்து இந்த காணொலிக்கு வந்து பதிவிட்டிருக்காரு. அந்த உருவுறவர் வந்து அவரை பேட்டி எடுத்திருக்காங்க, அவர் பதிவிட்டிருக்காரு. அது வந்து பொய்யான காணொலி, அப்படி நடந்ததே இல்லை, அது ஒரு சித்தரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எது சித்தரிக்கப்பட்டது? கையிலேருந்து அவ்வளோ நைஸாக வலையில உருவுறாரு, அது எப்படி சித்தரிக்கப்பட்டதாக இருக்கும்? இதை விட ஒரு கேவலமான செயல் வந்து எந்த கட்சியிலையாவது நடக்குமா? இப்படி அவங்க கட்சியில் இவ்வளோ பெரிய தப்பான விஷயங்கள், கெட்ட ஆட்கள் எல்லாரும் இருக்கிற பட்சத்தில் நாம் தமிழர் கட்சியை வந்து இவங்க கேவலமாக பேசுகிறாங்க. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அண்ணனை இவ்வளோ ஒரு மோசமாக பேசுகிறாரு, இவர் ஆபாசமாக பேசுகிறாரு, இவங்க கட்சியில் வந்து பெண்கள் எப்படி பயணிக்கிறாங்க? இது வந்து இந்த கட்சியோட பெண்கள் வந்து உண்மையாகவே நல்ல குடும்பத்து பெண்கள் தானா, எதுக்கு இவங்க பயணிக்கிறாங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. எதை வச்சு கேள்வி எழுப்புறீங்க? நல்ல குடும்பத்து பெண்கள்ன்றதுனால தான் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறோம். வேற திராவிட அரசியலோ வேற எந்த ஒரு கட்சியிலையும் நாங்கள் பயணிக்கல. நாம் தமிழர் கட்சி வந்து எங்களுக்கு ரொம்ப சேஃப்டியான கட்சி. எல்லாருமே ஒரு சகோதர தன்மையாக தான் பழகுறோம். அண்ணன் தங்கச்சி அம்மா அக்கா அப்படி ஒரு உறவு முறையை வச்சு தான் பழகுவோமே எல்லாருமே தவிர இவங்கள மாதிரி வந்து திருட்டுத்தனமாக வந்து பண்ணுற ஆட்கள் நாங்கள் நாம் தமிழர் கட்சியில் கிடையாது. இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா, நாங்களும் இதுக்கு முன்னாடி வந்து திமுகவுக்கு வந்து ஆதரவு தெரிவித்தவங்க தான். நான் தனிப்பட்ட விதத்தில் திமுகவை வந்து ஆதரிச்சவ தான். என் குடும்பம் பின்னணி பார்த்தீங்கன்னா எல்லாருமே திமுக காரங்க தான். இன்னமும் எங்கள் சித்தப்பாங்க மாமாங்க எல்லாமே திமுகவில் தான் இருக்கிறாங்க. நானே திமுகவுக்கு ஆதரவாக கலைஞர் டிவியில் வந்து பேசியிருக்கேன். அப்போ வந்து கண்மூடித்தனமாக இருந்தோம். திமுகனா என்னன்னு தெரியாது, திராவிடனா என்னன்னு தெரியாது. எங்களுக்கு வந்து எல்லாமே புரிய வச்சது கொண்டது எல்லாமே வந்து எங்கள் அண்ணன் தான். சீமான் அண்ணனோட பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் தான் திமுக இவ்வளோ ஒரு மோசமான ஆளா, ஐம்பது அறுபது வருஷமா நம்மளை அடிமைப்படுத்தி வாழ்ந்து நம்மளை நடத்தி கொண்டுட்டு இருக்காங்கன்றதே எங்களுக்கு இப்போதான் தெரிய வந்துச்சு.
நான் வந்து ஒரு பள்ளி மேலாண்மை குழு தலைவியாக இருந்தேன், இப்பயும் இருக்கேன்னா. கலைஞர் டிவியில் வந்து காலை உணவு திட்டத்தை பற்றி பேச சொன்னாங்க, நாங்கள் பேசணும். அங்கேயும் வந்து இப்போது ஒரு இடத்துல அவங்களுக்கு அவங்களோட இடத்துல போய் நம்ம போய் அவங்கள போய் தப்பாக பேச முடியாது, அவங்களுக்கு வந்து ஆதரவாக தான் பேச முடியும். அப்படின்ற பட்சத்தில் தான் அந்த இடத்துல பேசுனது. அப்போ வந்து கண்மூடித்தனமாக இருந்தோம். திராவிடனா என்னன்னு தெரியாது, திமுகனா என்னன்னு தெரியாது. காலை உணவு திட்டம் நல்ல திட்டம், அது யாராலையும் கொண்டு வர முடியாது, பஸ் டிக்கெட்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறாரு, இது வந்து பெண்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லானது, இப்படிலாம் பேசியிருக்கோம். இப்போ நினச்சா எனக்கே கேவலமாக இருக்குது, நம்மளா இப்படிலாம் பேசியிருக்கிறோம் அப்படின்னு தோணுது. அந்த அளவுக்கு வந்து திமுகவை பற்றி இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், எப்படிப்பட்ட கட்சி அப்படின்றது எனக்கு விழிப்புணர்வு வந்துடுச்சு. இதே போல் ஒவ்வொருத்தருக்கும் வந்து திமுகனா என்ன, திராவிடனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். வரலாறு புரட்டி பாருங்க, படித்து தெரிஞ்சுக்கிட்டு நல்ல கட்சி எது, நாம் தமிழர் கட்சியில தான் வந்து இணையணும், நாம் தமிழர் கட்சியில தான் பயணிக்கணும்னு சொல்லலை, எது நல்லதுன்றத தேர்ந்தெடுங்க, மக்கள் தேர்ந்தெடுக்கணும். அதை விட்டுட்டு இந்த திமுக அதிமுக காலாங்காலத்துக்கு ஐம்பது அறுபது வருஷமா ஒரே கட்சி வாரிசு அரசியல் தான் பண்ணிட்டு வரணும்னு ஏதாவது விதிமுறை இருக்கா சொல்லுங்க? விதிமுறை ஏதாவது இருக்கா? கிடையாது. இதே வந்து எங்களை குறை சொல்றவங்க வந்து எதை வச்சு எங்களை குறை சொல்றீங்க? எங்க தலைவர் எப்படிப்பட்டவர் உங்களுக்கு தெரியுமா? எங்க கொள்கைகள் எப்படிப்பட்ட கொள்கை, நாம் தமிழர் கட்சியோட கொள்கைகள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? எங்க தலைவர் பிரபாகரனை பத்தி உங்களுக்கு தெரியுமா? புரட்டி பாருங்க, கொஞ்சமாவது வரலாறு புரட்டி பாருங்க. நீங்க நாங்க எல்லாருமே வந்து குடும்பத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம். பொண்டாட்டி, பிள்ளைங்க, அம்மா, அப்பா, நம்ம குடும்பத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம். ஆனா தன் இனத்துக்காக குடும்பத்தையே விட்டவர் அவரு. ஆனா இவனுங்க இப்ப இருக்கிற திராவிட ஆட்சி அரசியல் அப்படியா? அப்படி கிடையவே கிடையாது. புரட்டி பாருங்க, வரலாறு புரட்டி பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது நாம் தமிழர் கட்சி வெல்லட்டும்.
போகிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்க தலைவர் எப்படியோ அது மாதிரி தான் அவர். அவங்க முத அந்த தொண்டர்களும் இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து ஏதோ உறுதிமொழி எடுத்துக்கிட்டு இருக்கையில் நீங்கள் கையை பிடிச்சி வலையில் உருவுறீங்கன்னா, ஒரு அப்போ தனிப்பட்ட முறையில் நீங்கள் என்னவெல்லாம் பண்ணுவீங்க வன்கொடுமையெல்லாம்? இதில் வர வந்து எங்கள் அண்ணனுக்கு மேலே வந்து வேற பழி சொல்கிறீங்க, பழி சொல்கிறீங்க. ஆனால் இவ்வளோ ஒரு பப்ளிக்காக வந்து நடக்கிறது பெண்ணினத்துக்கு ரொம்ப கேவலமாக இருக்குது.
திருட்டு திராவிட கும்பல் வந்து பொது வழியில் வந்து மகளிர் கையை பிடிச்சி கையில் உள்ள வலையில் வந்து ஒருத்தன் உருவுறானா, அவன் எப்படியாப்பட்ட நபராக இருப்பான்? அவன் அவன் கட்சியில் இருந்த மகளிர் வந்து சீமான் ஒன்று சொல்லிட்டான்னு சொல்லிட்டு ரொம்ப கொந்தளிச்சாங்க. இப்போ வந்து கொந்தளிக்க வேண்டியது தானே? வாங்க எல்லோரும் வருஷ கட்டி வாங்க, நாங்கள் நாங்களும் வர்றோம், வந்து கொந்தளிங்க பார்க்கலாம். இப்போ எல்லாம் கொந்தளிக்க மாட்டீங்களே? ஏன்னா உங்களுக்கு வந்து கொடுத்த அசைன்மெண்ட்டு சீமானை முழக்கணும், சீமானை அசிங்கப்படுத்தணும். இந்த அசைன்மெண்ட்டுக்காண்டி தான் நீங்கள் எல்லாம் ஓடி வந்து நாங்கள் பெண்களுக்காண்டி பாதுகாக்கிறோம், நாங்கள் பெண்கள் போராளிகன்னு வந்து வரிஞ்சு கட்டிட்டு வரீங்களே. இப்போ எங்கே போனீங்க? வாங்க எல்லாம் வருஷ கட்டி வாங்க.
இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு ஃபோர் டேஸாக நம்ம பார்த்துருப்போம். அண்ணனோட அந்த விஜயலட்சுமி வழக்குக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அக்கா கனிமொழியிலேருந்து எவ்வளோ பெண்கள் வந்து குரல் கொடுத்தாங்க, என்னென்னவோ பேசினாங்கன்னு சொல்லிட்டு. இப்போது நம்ம அப்பாவோட பிறந்தநாள் போச்சு இல்லையா, அன்னைக்கு வந்து உறுதிமொழி எடுத்து எல்லாம் பகிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து அந்த கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து உறுதிமொழி எடுத்து பேசியிருந்தாங்க. அவங்களுக்கு என்ன நினைப்புன்னா, இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து எந்த ஒரு நிகழ்வு எடுக்கிறாங்கனாலும் கையில் ஃபஸ்ட்டு ஒரு உறுதிமொழி எடுத்துட்டு தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க, நம்மளும் அந்த மாதிரி ஒரு இதுவை வந்து முன்னெடுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ஆரம்பித்தாங்க. அந்த கூட்டத்தில் வந்து ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பெண் வந்து கை நீட்டுறாங்க, அவங்க கையிலேருந்து வளையல வந்து அவுக்குறாரு அவர். இப்போ வந்து ஒரு கூட்டமாக இருக்கிற இடத்துலயே அவர் அந்த அளவுக்கு பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு தனியார் தனியாக ஒரு பெண் இருக்கு மாட்டுறாங்க அப்படின்னா அவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்க. இதுதான் உங்களோட உங்களோட திராவிட ஆட்சியா? இதை நீங்களே நல்லா பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க அது அவங்க நம்ம நம்ம கேட்க போனோம்னா அது நாங்கள் விளையாட்டுக்கு பண்ணது, ஒரு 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 ஜாலிக்காக ஃபன் மாதிரி, அது வந்து ஒரு பொது களத்துக்கு வந்து அதெல்லாம் சரி வராது. ஆனால் ஒரு கொள்கை ரீதியாக ஒரு உறுதிமொழி எடுத்து பேச வரவங்க அப்படின்றது வந்து வேற, சும்மா நம்ம தலைவர் வந்து பண்ண சொல்கிறாரு நம்மளும் உறுதிமொழி எடுக்கணும் பேசணும் அப்படின்றது வேற. ஒரு பள்ளி மாணவரை கூப்பிட்டு கேட்டால் கூட தெரியும், ஒரு ஒரு தமிழ்தாய் வாழ்த்து பாடினாலும் சரி, ஒரு உறுதிமொழி எடுத்தாலும் சரி, நம்ம எவ்வளோ நேரம் ஒழுங்குமுறையாக அமைதியோடு நிற்கணும், ஒரு கட்டுப்பாடோடு எப்படி நிற்கணும் அப்படின்றது தெரியும். அந்த கூட்டத்தை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு பக்கம் கை நீட்டிட்டு அந்த நம்ம அந்த அந்த கேமரால நம்ம பதிவாகணும், நம்ம தலைவர் வந்து நம்ம முகத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்காக அப்படியே இடுக்கிக்கிட்டு பெண்கள் நிற்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறேன் அப்படின்றதுக்காக நான் சொல்ல வரல. எங்கள் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் நிற்கிறாங்கனாலே ஒரு ஆண் நிற்கிறாருன்னா ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி தான் நிற்பாங்களே, அதுதான் வந்து ஒழுங்குமுறை. ஒரு உறுதிமொழி தான் எடுக்கிறாங்க, அங்கே வேற ஒன்றுமே இல்லை. அதுக்கே வந்து அவ்வளோ கிட்ட கிட்ட போய் நெருங்கி நின்று மேலே மேலே போய் விழுந்து, அது என்ன காரணம்னா நம்ம உறுதிமொழி எடுக்கிறது நம்ம தலைவர் பார்க்கணும், அடுத்து நம்மளுக்கு பேடிஎம்ல வந்து ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ போடணும், இதுதான் அங்கே நடக்கிறது. அதனால் மக்கள் நீங்கள் நல்லா பாருங்கள்.
அதான் திமுக கூட்டத்தில் இப்போ வந்து உறுதிமொழி எடுக்கிறாங்க. அந்த உறுதிமொழி எடுக்கும்போது எல்லாருமே இந்த மாதிரி பார்த்துட்ருக்காங்க. பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்துட்டு இருக்கும்போதே கையிலேருந்து வளையல் உருவுறாங்கன்னா அவங்க எப்பேற்பட்ட கட்சியாக இருக்கும். எல்லாரும் பார்த்துட்ருக்காங்க, லைவ் போயிட்டுருக்கு. அதே சமயத்தில் வந்து எல்லோரும் அவங்களுக்கு அந்த ஒரு இது எண்ணம் வரல. அவங்களுக்கு இதை பார்க்குறாங்க, இது பண்ணுறாங்கன்னு அந்த எல்லாம் மொத்தம் என்ன பார்த்தா பார்த்துட்டு போகிறாங்க, அது இது ஒன்றும் தெரியாது அப்படின்ற மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் ஊரே பார்க்குது, எல்லாமே பார்க்குது, கேட்கறதுக்கு ஆள் இல்லை. கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா யாருமே என்ன இந்த இப்போ கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷமாக எல்லாருமே டிஎம்கே அது அதுதானே வந்துட்டுருக்கு. டிஎம்கே வந்து ஏடிஎம்கே இதுதானே வந்துகிட்ருக்கு. இப்போ வந்து கட்சியை பற்றியோ இது பற்றியோ யாருக்குமே எந்த ஒரு இதுவும் தெரியாது. எப்படி கட்சி நடக்குது, என்ன நடக்குது. இப்போ என்னைய எனக்கே சொல்ல போனாலும் கூட இது வரைக்கும் வந்து அறுபது ஐம்பது அறுபது வருஷமாக கட்சி போயிட்டுருக்கு, என்ன மாதிரி போயிட்டு அந்த என்ன அந்த ஒரு நாலேஜு கிடையாது. அப்போ வந்து இப்போ ஒவ்வொன்றா பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஓ நம்மளை இப்படி தான் வந்து பண்ணுறாங்களா, ஒரு ஆயிரம் ரூபாவுக்கோ ஒரு ஐநூறுரூபாவுக்கோ இப்படி கையேந்த வச்சு எல்லாத்தையும் வந்து இப்படி பண்ணி தான் இது பண்ணுறாங்க. இப்போ ஆயிரம் ரூபாய் கிடைக்குதுன்னா அந்த ஆயிரம் ரூபாய் வந்து என்ன இதுக்கு வரும்?
இல்லை, இது திருட்டு திமுகவோட திருட்டு தி திமுகங்கிறத வெளி உலகத்துக்கு தெரிஞ்ச மாதிரி தான் இருக்குது. அயோக்கியர்கள் கூட்டம் தான் அது. இன்றைக்கி வந்து பெரியாரை பற்றி பேசுகிறாங்க, பெரியார் சொல்லி கொடுத்தான்னு பேசுகிறாங்க, பெரியாரின் கொள்கைகளை பின்பற்றுங்கிறாங்க. இதுதான் அவரோட பெரியாரோட கொள்கை. எப்படிலாம் திருடுறேன்னு இந்த தடவை கண் க என்ன சொல்கிறது, வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி உறுதிமொழி எடுக்கும் போதே உருவுறாரு. உறுதிமொழி எடுக்கும் போதே உருவ தெரிஞ்ச இவங்களுக்கு இப்போ அந்த அந்த கூட்டம் இல்லாதப்ப என்னென்னலாம் பண்ணுவாங்க. இதற்கு முன்னாடி திமுக பண்ண வரலாறுலாம் இருக்குது. இடுப்பக்கில் இருக்குது, போலீஸ் அவர்களை கையை பிடிச்சி இழுத்தது இருக்குது, அத்துமீறி நடந்தது இருக்குது, ரோட்டில் புகுந்து ஒரு ச உணவு கடையில் புகுந்து பாக்ஸிங் பண்ணி சோத்துக்கு க அண்டாவை திருடிட்டு ஓடினதெல்லாம் இருக்குது. ஸோ திமுக என்பது அதே மாதிரி தான் ஒரு என்ன சொல்லணும்னா அது வந்து ஒரு ஒரு திருட்டு திமுகன்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, கண்ணுக்கு முன்னாடியே இருக்கும்போதே உருவக்கூடியவங்க அவங்க கட்சிக்காரங்களை ஒரு பெண்ணை எவ்வளோ கேவலமாக நடத்துகிறான்னு பாருங்கள். ஒரு பெண்ணை பொது வழியில் கையை நீட்டி உறுதிமொழி செஞ்சுட்டு இருக்கும்போது எல்லாரும் பார்க்கும்போது வலையில் உருவுறான்னா இவர்களை நம்பி இந்த கட்சியில் யார் பெண்கள் வருவாங்க? இதை கனிமொழி எங்கே பண்ணுறாங்கன்னு தெரில, இந்த கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரில. இதை வந்து கேள்வி கேட்குமா? எல்லாரும் இருக்கும்போதே இந்த வேலையை செய்கிற திமுகவுடன் யாராவது பெண்கள் போய் நிற்பாங்களா? இதை போய் கேள்வி கேட்க சொல்லுங்க மொதல், அப்புறமா வந்து மித்தவங்களை பற்றி பேச சொல்லுங்கள்.
அதான் அவங்க கொள்கையை பக்க கொள்கையை நல்லா பின்பற்றுறாங்க. இது போக நிறைய நடந்திருக்கு. இதுதான் பெரியார் வகுத்த வழியில் வந்தவங்கள்ல எல்லாம் செய்வாங்க, தாராளமாக செய்வாங்க. இது அவங்களுடைய கொள்கையை நம்ம ஏற்றுக்கணும், அவ்வளோதான்.
இது எப்படி நான் திராவிட ஆட்சியில் இது போல் நடக்கிறத எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது இன்றைக்கி மட்டும் நடக்கலை, எப்போதும் நடந்துட்டு தான் இருக்குது. இது வந்து வெளி வந்த விஷயங்கள். இது அவ்வளோ ஊடகங்கள் இருக்கும்போதும் புகைப்படம் எடுக்காங்க, வீடியோ எடுக்காங்கன்னு தெரியும். தெரிஞ்சு இப்படி பண்ணுறாங்கன்னா அது தைரியம்தான். அது அந்த திராவிட அந்த அதிகாரம் அப்படிங்கிற ஒரு போதை, வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற. ஆனால் அவர் வேறு யாரும் இல்லை, ஒரு பொதுமக்கள் கிடையாது. அவர் அவர் ஒரு கவுன்சிலர். இப்போ இப்போதைக்கு இருக்கிற தொடர் கவுன்சிலர் பதவியை தொடர்ந்துக்கிட்டு இருக்கிறவர் அவர். அவர் இந்த மாதிரி பண்ணுறாரு. ஆனால் வந்து அது இதுதான் பெண்கள் அவங்க வந்து சிறப்பாக நடத்துகிற முறையெலாம் எனக்கு தோணுது. இது அவங்க கொள்கை, திராவிட கொள்கை தானே. அப்படிங்கும்போது வேறு ஒன்றும் செய்ய முடியாது.
அதாவது தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு பெண்களை தாலி அறுத்த கட்சி வந்து வளையல் உருவுறது ஒன்றும் பெரிய அதிசயமான விஷயம் கிடையாது. நான் அதை ரொம்ப சாதாரணமாக தான் பார்க்குறேன். அதாவது இந்த திராவிட பரம்பரை, ஒரு ஒரு பரம்பரைக்கும் ஒரு ஒரு வரலாறு இருக்கும். இந்த திராவிட பரம்பரையோட வரலாறே அதுதான். அவர்களுடைய திராவிட தலைவர் பெரியார் என்ன சொல்கிறாரு, அவரும் இதே தான் சொல்கிறாரு. பொம்பளை பொம்பளைங்களை தாலி அறுக்கணும், கர்ப்பப்பையை அறுக்கணும்னு சொல்கிறாரு. அந்த வழியாக வந்த ஒரு பெரியார் பேரனாக இருப்பார். அவர் வந்து வளையல் வளையல் உருவுறாரு. அவரால் என்ன முடியுமோ அதை பண்ணுறாரு. இப்போ இந்த திராவிடத்துடைய வரலாறு பெண்கள் மேலே எப்படி இருக்குன்றது இது ஒரு சாட்சி. நான் வந்து சைதாப்பேட்டை பகுதியில் வசிக்கிறேன். நான் அதே சைதாப்பேட்டையில் முன்னாள் திமுக, தாத்தா காலத்து திமுக காரங்களுக்கு தெரியும், நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சிபி பவளவண்ணன், மாண்புமிகு சிபி பவளவண்ணன் முன்னாள் மேயர் அவர்கள் வந்து ஒருத்தரை த திராவிடத்தின் திருமகன் ஒருவர் வந்து செருப்பாலேயே அடித்து பொம்பளை பொறுக்கி நீ இனிமேல் இந்த தொகுதி பக்கமே வரக்கூடாது அப்படின்னு அடித்து விரட்டினார். அது யாருன்னு திராவிடர்களுக்கு தெரியும், தமிழ் தேசியர்கள் எங்களுக்கும் தெரியும். அதனால் உங்க உங்களுடைய வரலாறு எங்களுக்கு தெரியும். நாங்கள் அதை பார்த்து கடந்து போகிறோம். நன்றி.